வணக்கம். இன்று நாம் ஐயப்பன் யார் என்பதை பற்றி பார்ப்போம். மகிஷி பற்றி. அரக்கர் குலத்தலைவன் ரம்பா. இவரின் மகன் மகிஷாசுரன். ரம்பாவின் தம்பி கரம்பன். அவரின் மகள் மகிஷி. மகிஷாசுரன் துர்க்கையம்மனால் வதம் செய்யப்பட்ட பின் துர்க்கை மகிஷாசுர மர்தினியானார். தனது சகோதரன் இறந்த பிறகு அசுரர்களின் அரசியாக பட்டமேற்ற மகிஷி தனது சகோதரனை கொன்றவர்களை பழிவாங்க முடிவு செய்தாள். நீண்ட நெடிய தவம் இருந்தால் பிரம்மா காட்சி கொடுத்தார். வேண்டிய வரத்தை கேள் என்றார். இரவா வரம் கேட்டார். தர முடியாது என்றார் பிரம்மா. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கும் மகனால் தனக்கு அழிவு நேர வேண்டும். அவர் 12 ஆண்டுகள் பூமியில் வாழ வேண்டும். பிரம்மச்சரியம் விரதம் பூண்டவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரால் எனக்கு மரணம் வரவேண்டும் என்ற வரம் வாங்கினாள். மரணமில்லா பெருவாழ்வு கிடைத்துவிட்டது என எண்ணி பூரிப்படைந்தாள். காண்போரை காணும் தேசங்களை போருக்கு அழைத்து வெற்றி வாகை சூடினாள். ஒரு நாள் சுந்திர மகிஷியை கண்டார். யார் இந்த மகிஷி? அத்ரி ரிஷியின் மனைவி அனுஷியா. இவரின் கற்பினை சோதிக்க முனிவர்கள் வேடத்தில் வந்த மும்மூர்த்திகள், தாங்கள் உங்கள் இல்லத்தில் உணவு உண்ண விரும்புகிறோம், ஆனால் ஆடை ஏதும் அணியாது உணவை கொடுத்தால்தான் உண்ணுவோம் என்றனர். அனுஷியா மூவரின் மீதும் நீரை தெளித்து குழந்தைகளாக மாற்றி அவர்களுக்கு பாலூட்டினார். மும்மூர்த்திகளின் மனைவிகள் தங்கள் கணவரை காணாது தேடி வந்தனர். குழந்தைகளாக விளையாடிக் கொண்டு இருந்த மும்மூர்த்திகளை கண்டனர். அனுஷியாவிடம் தங்கள் கணவர்களை விடுவிக்க கேட்டுக்கொண்டனர். முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளின் அம்சமாக தத்தாத்ரேயரை அனுஷியாவிடம் தந்தனர். முப்பெரும் தேவியரின் அம்சமாக காலவ முனிவரின் மகளாக பிறந்தார் லீலாவதி. தத்தாத்ரேயருக்கும் லீலாவதிக்கும் திருமணம் நடந்தது. அவதார நோக்கம் முடிவடைந்த நிலையில் தத்தாத்ரேயர் மும்மூர்த்திகளிடம் இணைய விரும்பினார். அதற்கான தவம் செய்ய தொடங்கினார். லீலாவதி அதற்கு சம்மதிக்க மறுத்து சம்சார பந்தத்தில் திளைப்போம் என கூறி அவரது தவத்திற்கு இடைஞ்சல்களை செய்தார். எருமை போல ஏன் வந்து இடைஞ்சல்களை செய்கிறாய், எருமையாக போ என சாபமிட்டார். பதிலுக்கு நீங்களும் எருமையாக போங்கள் என சாபமிட்டாள். தத்தாத்ரேயர் தனது பிறப்பை முடித்து மும்மூர்த்திகளோடு கலந்தார். லீலாவதி மகிஷியாக பிறந்தார். மகிஷி பிரம்மனிடம் வரம் பெற்றார். மும்மூர்த்திகளும் அவர்களது அம்சத்தை உள்ளடக்கி மகிஷத்தை உருவாக்கி அதற்கு சுந்திர மகிஷம் என பெயரிட்டு மகிஷி வாழ்ந்த பகுதிக்கு அனுப்பினர். சுந்திர மகிஷத்தை கண்டவுடன் காதல் கொண்ட மகிஷி அதனோடு வாழ்ந்தது. தனது அரக்க குணத்தை விட்டொழித்து வாழ்ந்தது. சில வருடங்களுக்கு பிறகு சுந்தர மகிஷியை மும்மூர்த்திகளும் மறையச் செய்தனர். சுந்தர மகிஷியை தேடிப்போன இடத்திலெல்லாம் தனது அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டது. பலரை கொன்றது மகிஷி. உலகங்கள் அனைத்தையும் தனதாக்கிக் கொண்டு தேவர்களை கொடுமைப்படுத்தியது. இந்திரன் மகிஷியின் அடிமையானார். தேவர்களை தனது வேலைக்காரர்களாக ஆக்கினாள்.
இந்திரலோகம் வந்தார் நாரதர். மகிஷியிடம், தாங்கள் பாதாள லோகத்தில் இல்லாமல் அடிமையாக இருக்கும் தேவர்களின் இந்திரலோகத்தில் இருப்பது தவறாகப்படுகிறது. ஆகவே நீங்கள் பாதாள லோகம் சென்று அங்கே இருந்தபடி இங்கே ஆட்சியும் செய்யுங்கள். தாங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கே வந்து தேவர்களை சித்திரவதை செய்யலாம் என்றார். சில தேவர்களை உங்களுக்கு உதவியாளராக பாதாள லோகம் அழைத்துச் செல்லலாம் எனவும் கூறினார். நல்ல யோசனை நாரதரே என கூறி பாதாளம் சென்றாள். தேவர்களை பிரம்மாவை பார்த்து மகிஷியின் அழிவுக்கு வழி கேட்கச் சொன்னார். பிரம்மா ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சரணடைந்து அவரிடம் கேளுங்கள் என்றார். மகாவிஷ்ணு காலம் வரும், காத்திருங்கள் என்றார். மகிஷி பாதாள லோகம் சென்ற நேரம் தேவர்களை, முனிவர்களை, ரிஷிகளை யாகம் செய்யச் சொன்னார் நாரதர். பாதாள லோகம் சென்ற நாரதர் தங்களை காக்க, உன்னை அழிக்க தேவர்கள் யாகம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என மகிஷியிடம் சொன்னார். மகிஷி அனைத்து ரிஷிகளையும் முனிவர்களையும் தேவர்களையும் துன்பப்படுத்தினாள். மகிஷியின் செயல்கள் எல்லை மீறி போனவுடன் ஸ்ரீ சிவபெருமானுக்கும் மோகினி உருவத்தில் இருந்த மகாவிஷ்ணுவிற்கும் குழந்தையாக சாஸ்தாவாக ஐயப்பன் பிறந்தார். ஸ்ரீ பாகவத புராணத்தில் இந்த நிகழ்வு உள்ளது. பந்தள ராஜா ராஜசேகரனுக்கு வளர்ப்பு மகனாக ஆகிறார். ஐயப்பன் என்கின்ற மணிகண்டன் பிரம்மச்சாரியாக 12 வருடங்கள் இருந்து தனது தாய் காக்க புலிப்பால் எடுக்க காட்டிற்கு போகிறார். சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் பிறந்த குழந்தை தனியாக புலிப்பால் எடுக்க வருவதை நாரதர் மகிஷியிடம் தெரிவித்தார். பின்னர் நாரதர் காட்டினில் இருந்த மணிகண்டனிடம் மகிஷியை பற்றியும் அவளின் பிறப்பு, அவளின் அராஜகம், 3 உலகங்களை கைப்பற்றி தேவர்களை அதீத அளவில் தொந்தரவு செய்வதையும் கூறினார். மகிஷி ஐயப்பனின் முன்வந்து நின்றவுடன் அவரது அழகில் மயங்கி நின்றாள். மகிஷி ஐயப்பன் இடையே பெரும் சண்டை நடந்தது. மகிஷியின் படைகளை ஐயப்பனின் சிவகண தளபதி வாபூரன் துணையோடு சண்டையிடுகிறார். சிவபெருமான் தனது நந்தியை காளைக்கட்டி ஆசிரமத்தில் கட்டிவிட்டு ஐயப்பனின் சண்டையை காண வந்தார். இன்றும் காளைக்கட்டி ஆசிரமம் என்ற ஊர் உள்ளது. மகிஷி தான் வைத்திருந்த பிரம்மாஸ்திரத்தை ஐயப்பனின் மேல் ஏவினாள். ஐயப்பனிடம் பிரம்மாஸ்திரம் சரணடைந்தது. மகிஷியின் உடலில் அம்புகள் இல்லாத இடமே இல்லை என்றளவு அவளது உடலை அம்புகளால் துளைத்தார். தேவர்கள் பூ மாறி பொழிந்த மகிஷியின் உடல் பூமியில் சரிந்தது. அந்த இடம் கல்லிடுங்குன்று ஆகும். அவள் உடல் வளர்ந்தபடி இருந்தது. வளரும் உடல் மேல் பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைத்தார். உருவம் வளர்வது நின்றது. இன்றைக்கும் கன்னிசாமிகள் பம்பா நதியில் இருந்து பிரிந்து வரும் கிளை நதியான அழுதா நதியில் மூழ்கி கல்லெடுத்து அந்த கல்லை கல்லிடுங்குன்றில் வைப்பார்கள். மகிஷியின் இறந்த உடலில் இருந்து அழகிய லீலா வெளிப்பட்டாள். நான் தத்தாத்ரேயரிடம் இருந்து பெற்ற சாபம் தங்கள் மூலம் நீங்கியது. சாப விமோச்சனம் அடைந்தேன் என்றாள். என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள். இந்த பிறவியில் நான் பூரண பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பவனாக இருப்பேன் என சத்திய பிரமாணம் எடுத்துள்ளேன். ஆகையால் உன்னை திருமணம் செய்ய முடியாது. மேலும் நீ நான் தியானத்தில் அமர இருக்கின்ற இடத்தின் அருகே உன்னை மஞ்சள் மாதாவாக பிரதிஷ்டை செய்கிறேன். எனது பக்தர்கள் என்னை கண்டு வணங்கி சந்தோஷப்படுவது போல உன்னை கண்டு வணங்குவர் என்றார். அதேபோல் தனி சன்னதியாக manja Matha கோயில் இருக்கிறது. என்றைக்கு எந்த வருடம் என்னை காண கன்னிசாமிகள் வராமல் இருக்கிறார்களோ அன்று உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்றார். இது வாய்மொழியாக சொல்லப்படும் ஒன்று. லீலாவதி சக்திகளின் அம்சமாக, மஞ்சள் மாதாவாக, மாளிகை புறத்தம்மனாக sabarimalai வரும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறார். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.